ஒரு மீடியமான பட்ஜெட்டில் டீசெண்டான ஏரியாவில் two B H K independent villa வேணும்னா இந்த வீடு உங்களுக்கு ஆப்டாக இருக்குங்க. வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, மெயின் டோரும் கிழக்கு பார்த்த மாதிரியே வச்சுருக்காங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு பில்டப் ஏரியா மட்டும் தௌசண்ட் எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டு. ஃப்ரண்ட்டில் பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் பார்க்கிங் ஏரியா, அதுலேயே ஸ்டேர் கேஸ் வந்துடுதுங்க. அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ டோர் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ளே வரும்போது பதினாறுக்கு பதினேழு பெரிய ஹாலு, டிவி வால் யூனிட் கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாக இருக்குது. எட்டுக்கு பதினொன்று சைஸில் கிச்சன், ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. தென் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூமு, வார்ட்ரூப், லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் கிட்ஸ் பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸில், இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கெல்லாம் இருக்குங்க. அப்படியே அவுட்டர் ஸ்டேர் கேஸு. ஸோ மேலே வந்தோம் அப்படின்னா நமக்கு துணி துவைக்கிறதுக்கான கல், காயப்படுறதுக்கான angle set, over head tank எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல்
அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாங்க.
கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வர்றீங்க அப்படின்னா டிமார்ட்டுக்கு ஆப்போசிட் ரோடு. இல்லை நீங்கள் ராக்கிபாளையம்லேருந்து வரலாம், பன்னீர்மடையிலேருந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி மூணு லொக்கேஷன்லேருந்தும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்தீங்கன்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.